எங்கே இருந்தாய், எங்கே இருந்தாய், எப்படி நீயும் என்னுள் வந்தாய், கண்ணில் விழுந்தாய்.
ஏன்னா நாளி ஆயிடுது, எல்லாரும் வந்துட்டீங்களா? தாலி எடுத்து கொடுத்துருவா.
அதெல்லாம் எல்லாரும் வந்தா செய்யற, நீங்க தாலி எடுத்து கொடுங்க, கட்டட்டும்.
ஐயோ நேரம் ஆயிட்டே. ஐயர் வேற தாலி எடுத்து கொடுக்கவான்னு கேட்குறாரு. என் அண்ணி இல்லாம எப்படி தாலி கட்டுற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுறேன்னு சொன்னாங்களே, இன்னும் ஆளை காணுமே, என்ன பண்ண? என்னங்க?
என்ன சொல்லு?
ஏங்க கொஞ்ச நேரம் இருங்களேன், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ரொம்ப முக்கியமானவங்கங்க, அவங்க இப்போ வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாலி கட்டு வச்சுக்கலாமே.
யாரு இந்த முக்கியமான ஆளு? உன்னத்தான் கேட்டேன், யாரு இந்த முக்கியமான ஆளு?
அது அது எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்கங்க.
என்னடி யாருன்னு தானே கேட்டேன். தெரிஞ்சவங்கன்னா டப்புன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு வார்த்தையை போட்டு இப்படி முழுங்குற? அப்போ எனக்கு பிடிக்காதவங்க யாரையோ நீ இந்த கல்யாணத்துக்கு வர சொல்லியிருக்க, அப்படிதானே? இந்த ஊர்ல எனக்கு பிடிக்காத ஒரே குடும்பம்னா அது உன் அண்ணன் குடும்பம் தான். உன் அண்ணனும் போய் சேர்ந்துட்டான், மிச்சம் ஒண்ணு ரெண்டு அங்க கிடக்கு, அதுல யார வர சொல்லியிருக்க?
இல்ல அது அது வந்து
ஏய், இத்தனை வருஷம் உன் கூட நான் குடுத்துற நாத்துறேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
என்னங்க?
இந்த செல்ல முத்துவே ஏமாத்தணும்னு நினைக்கிறியா? அது ஒரு காலமும் நடக்காது. நீ எதுக்கு முழிக்க எதுக்கு முழங்குறன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டி நானு. உன் குடும்பத்துல இருந்து யாரையும் கல்யாணத்துக்கு வர சொல்லியிருக்க, அதான் எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறியோ? இத பாரு, இத்தனை நாளா இந்த செல்லமுத்து அமைதியா இருந்தேன்னா எனக்கு இந்த கல்யாணத்தை வச்சு நிறைய ஆதாயம் எனக்கு கிடைக்க போகுதுடி. இந்த செல்லமுத்து கோடீஸ்வரன் ஆக போறேன். ஒண்ணு ரெண்டு இல்ல, நூத்தி ஐம்பது கோடி. இந்த நிக்கிறானே பிச்சைக்காரன் கணக்கா, நூத்தி ஐம்பது கோடிக்கு உரிமைக்காரன்னு சொன்னா இவனெல்லாம் யாராச்சும் நம்புவாங்க? சொத்து அனுபவிக்கிறவங்க கிட்ட தாண்டி இருக்கணும். இவங்கிட்ட எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கே ஒரு மதிப்பு இல்லாம போயிடும். இந்த கல்யாணம் முடிஞ்சதும் அதெல்லாம் எனக்கு சொந்தமாக போகுது. இந்த செல்லமுத்து கோடீஸ்வரன் ஆக போறேன். இத்தனை நாளா நீனும் உன் மௌனம் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் எதுக்கு நான் அமுக்கி வாசிச்சேன்னு நினைச்சீங்க? உங்களுக்கு எல்லாம் பயந்துகிட்டுன்னு நினைச்சீங்களா? இல்ல இந்த செல்லமுத்து திருந்திட்டான்னு நினைச்சீங்களா? இல்லடி, சொத்து. உம் அதுக்காக தான் இத்தனை நாள் அமைதியா இருந்தேன். இன்னும் கொஞ்சே நாள் தான் அந்த கிறுக்கு போய் அம்புட்டு சொத்தையும் என் பேர்ல எழுதி வச்சிருவான். அதுக்கப்புறம் இந்த பழைய செல்ல முத்துவை நீங்க எல்லாரும் பாப்பீங்க. என்ன இப்ப தாலி கட்ட போறாங்க, அங்க நில்லு, மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சுக்க. சம்மந்தி நம்மளே தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. தாலி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு வச்சிருக்கேன். எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு தெரியாம உன் அண்ணன் வீட்டுல இருந்து ஆளை வர சொல்லியிருப்ப. வச்சிருக்கேன்டி உனக்கு.
என்ன சம்மந்தி, இன்னும் யாராச்சும் வர வேண்டியது இருக்கா? இருந்தா சொல்லுங்க, வந்ததுக்கு அப்புறம்னா தாலி கட்டி வச்சுக்கலாம்.
இல்ல சம்மந்தி, எல்லாரும் வந்துட்டாங்க. எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. அதான் ஐயர் நேரம் ஆயிட்டுன்னு சொல்றாங்களா, தாலி எடுத்து கொடுக்க சொல்லுங்க, தாலியை கட்டட்டும்.
அம்மா என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
எனக்கு என்னடா, நான் நல்லா தான் இருக்கேன். என் மகனுக்கு கல்யாணம் நடக்க போது இப்போ ஏன் நான் ஒரு மாதிரி இருக்க போகிறேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. அது புகை மூட்டமாக இருக்குல்ல, அதான் மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு, வேற எதுவும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன்.
வேற எதுவும் இல்லையே, உடம்புக்கு என்னமோ பண்ணுதாமா? வேணா சேர் போட சொல்லட்டுமா, உட்காருறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா. நான் நிற்கிறேன், ஒன்றும் செய்யாது. அதான் தாலி கட்ட போகிறாங்களே, அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் தானே, பரவாயில்லடா, நான் நிற்கிறேன்.
ம் சரிம்மா.
என்னாச்சுங்க?
ஆ ஒன்றும் இல்லை.
ஐயோ, இந்த மனுஷனுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டே என் அண்ணிய கல்யாணத்தை பார்க்க விடாம பண்ணிடுவாரோ? என் அண்ணன் தான் என் கூட இல்லை, இப்போ என் அண்ணி தான் எனக்கு எல்லாமே இருக்காங்க. அவங்க வந்து என் பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணாதான் என் பிள்ளை சந்தோஷமா இருப்பா. கடவுளே, என் அண்ணியை எப்படியாச்சும் வர வச்சிருங்க. என் பிள்ளை கல்யாணத்தை என் அண்ணி பார்க்கணும். என் அண்ணி என் கூட இருந்தா என் அண்ணனே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்கும். எப்படியாச்சும் என் அண்ணியை வர வச்சிருங்க கடவுளே.
ஐயரே தாலி எடுத்து கொடுங்க, கட்டட்டும்.
இதோ கொடுக்குறேண்ணா. முத்தாயி, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். தாலி கட்டி முடிச்சிருப்பாங்களோ? இல்லைக்கா, அதெல்லாம் நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். இனிமே தான் எனக்கு தெரிஞ்சு தாலி கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையும் மணமேடையில் தான் உட்காந்துருக்காங்க. அங்கே பாருங்களேன், இன்னும் தாலி கட்டி முடியல. அட ஆமாம், இன்னும் தாலி கட்டி முடியல. சரி, நம்ம அங்கிட்டு போக வேண்டாம், இங்கேயே நிற்போம். என்ன? சரிக்கா, அங்கே போக வேண்டாம், இங்கேயே நிற்போம். அந்த வீணா போன வேற நிற்கிறான். நம்மளை பார்த்த காத்திரத்தில் பாவம் அந்த லட்சுமியை போட்டு பாடாப்படுத்துவான். எதுக்கு நம்ம பேசாம இங்கே நின்றுவோம்க்கா. இந்த கேடுகட்ட பைய கூட இத்தனை வருஷம் வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் அவன் பண்ணுற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு புள்ளையும் பெற்று வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கா. இவன் லட்சுமியை படுத்துகிற பாட்டை பார்த்துட்டு என் வீட்டுக்காரு தினமும் மனம் நொந்து என்கிட்ட அழுதுருக்காரு. இவனோட உண்மையான குணம் தெரியாம என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேனே, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நானே அழிச்சிட்டேன்னு மனசுக்குள்ளே பல நாள் போட்டு நீத்தி அழுதுருக்காரு. இப்படியே வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு தான் அவர் உயிரையே விட்டுட்டாரு. இவன் என்னன்னா தன் அண்ணன் மேலே உள்ள மரியாதைனால எல்லாத்தையும் பொறுத்து இவன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கா. இவனை விட்டுட்டு வெளியில வந்தா அவன் அண்ணன் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தானே, அவன் அண்ணனே இவன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானேன்னு ஊர் பேசிடுமேன்னு எல்லாத்தையும் பொறுத்து இவன் பண்ற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு இவன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கா. பாவம் அப்பாவி.
அண்ணன் தங்கச்சியும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ அன்போடையும் பாசத்தோடையும் வாழ்ந்தவங்க. எப்போ இந்த கேடுகட்ட பையன் அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சானோ அதோட எல்லாம் அழிஞ்சு போச்சு. இனிமேலாச்சு இவன் திருந்தி வீட்டுக்கு வரப்போற மருமவளையாச்சும் ஒழுங்கா வச்சு நடத்துவானோ என்னமோ தெரியல. இவன் என்னைக்குமே திருந்த மாட்டான்க்கா. அந்த பையன் தான் கொஞ்சம் உஷாராயி அவங்க அம்மாவையும் அவன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு தனியா போய் வாழணும். இவன் கூடலாம் இருந்தா இவன் பண்ற கொடுமையிலே அந்த புள்ள இந்த வீட்டை விட்டே ஓடி போயிரும். பாவம் அப்பாவி பிள்ளையா இருக்கு. மாமியாளுக்கு ஏத்த மாதிரி மருமவளும் வந்து அமைஞ்சிருக்கா. என்ன நடக்க போதோ. அட அண்ணி வந்துட்டாங்க. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயரே தாலி எடுத்து கொடுங்க, கட்டட்டும்.
அம்மா.
தாலி கட்டுடா, நல்ல நேரம் வந்துட்டு. இனிமேல் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். தாலியை கட்டு.
சரிம்மா.
ஏ போதுண்டி, மாப்பிள்ளை ரொம்ப சைட் அடிக்காத, கொஞ்சம் தாலி கட்ட விடு. ஏய் சும்மா இருடி. அண்ணி, நீங்க எங்க கல்யாணத்துக்கு வரமாட்டீங்களோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா கரெக்டா முகூர்த்த நேரத்துக்கு வந்துட்டீங்க அண்ணி. எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் அண்ணனே என்னை பார்க்க வந்த மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அண்ணி எனக்கு. மன்னிச்சு லட்சுமி, கொஞ்சம் வேலை இருந்துச்சா அதான் முடிச்சிட்டு வர நேரம் ஆயிட்டு. இல்லைன்னா நான் அப்பவே வந்திருப்பேன். ஐயா அண்ணி, என்ன நீ நீங்க போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு. இந்த பாருங்க அண்ணி, நீங்க எப்போ கல்யாணத்துக்கு வந்தீங்களோ அப்பதான் என் பிள்ளைக்கு நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்கு. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் பிள்ளை என்னை தாலி கட்டியே சொல்லியிருக்கேன். நீங்க வேற. இந்த பாருங்க அண்ணி, நீங்க வந்ததோட என் பிள்ளையில ரெண்டு பேரையும் நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அண்ணி. நீங்க ஆசீர்வாதம் பண்ணா என் பிள்ளையும் என் மருமகளும் சந்தோஷமா வாழ்வாங்க. வாழ்த்திட்டு போங்க அண்ணி. லட்சுமி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதான் கல்யாணத்தை பார்த்துட்டேனே. அவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்கும். அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நேரம் ஆயிட்டு லட்சுமி, உன் புருஷன் வந்தா எங்களெல்லாம் பார்த்தா உன்னை தான் திட்டுவான். என்னத்துக்கு வீணு வம்பு, நாங்கள் கிளம்புறோம். அதான் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுல, அப்புறம் என்ன? அண்ணி அதெல்லாம் சொல்லக்கூடாது. என் பிள்ளைங்களை ரெண்டு பற்றியும் நீங்கள் நேரில் பார்த்து வாழ்த்துனாதான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். நான் இப்போ வர சொல்லுதேன், நீங்கள் என் பிள்ளைய வாழ்த்திட்டு தான் அங்கேருந்து போகணும் சொல்லிட்டேன். ஐயா முத்து, மருமகளை கூட்டிட்டுங்க வா.
அத்தை வாங்க, அத்தை வாங்க, உள்ள வாங்க.
பரவாயில்ல இருக்கட்டையா.
அம்மா, அத்தை கல்யாணத்துக்கா வந்திருக்காங்க.
ஆமாண்டா, நான் தான் அண்ணிய கல்யாணத்துக்கு வர சொன்னேன். என் அண்ணன் குடும்பத்துல இருந்து யாரும் வராம இந்த கல்யாணத்துல என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? நீ கூட கேட்டியே ஏமா ஒரு மாதிரி இருக்கேன்னு. அண்ணி முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வந்துட மாட்டாங்களான்னு பயந்துகிட்டே இருந்தேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசு நிம்மதியே ஆனிச்சு. அப்புறம் தான் உன்னை தாலி கட்ட சொன்னேன். இந்த பாருடா, இப்ப என் அண்ணன் இடத்துல என் அண்ணி தான் இருக்காங்க. அவங்க ஆசீர்வாதம் உனக்கு ரொம்ப முக்கியம். அவங்க ஆசீர்வாதம் பண்ணா நீ சந்தோஷமா இருப்ப. நீ அன்னிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கல. லட்சுமி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. ஆஹா, அதெல்லாம் முடியாது. என் பிள்ளைங்கள நீங்க ஆசீர்வாதம் பண்ணி தான் ஆகணும். என்னங்க
என்ன கீதா?
இவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
இவங்க என்னோட அத்தை தான். எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணன் தான். அவங்க ஒய்ஃப் தான் இவங்க.
தாய் மாமா முறையா? அப்ப எதுக்கு அவங்க கல்யாணத்துக்கு வரல?
அது அது சில காரணத்தால தான் அவங்க கல்யாணத்துக்கு வர முடியாம போச்சு. அதை உங்ககிட்ட சொல்றேன், இப்ப வேண்டாம் சரியா? வா, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ம் சரிங்க. லட்சுமி சொன்னா புரிஞ்சுக்க. நான்லாம் ஆசீர்வாதம் பண்ணா வேணாம் லட்சுமி, அது நல்லா இருக்காது.
அத்தை, நீங்க எதுக்கு இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். மாமா கூட இல்லைன்னா நீங்க என்ன வாழ்த்த கூடாதா? நீங்க வாழ்த்துனா நான் நல்லா இருக்க மாட்டேனா? இந்த பாருங்க அத்தை, நாங்க இப்பதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நீங்க எங்க வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்சவங்க. இந்த வாழ்க்கையில நல்லது கெட்டது சந்தோஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவங்க. நீங்க வாழ்த்துனாதான் அத்தை நாங்க நல்லா இருக்க முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. உங்க ஆசீர்வாதம் தான் எனக்கு முக்கியம். நீங்க மனசார வாழ்த்துங்க, அது போதும்.
அதான் என் மவனே சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன நீ? அம்மா, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. தாய் மாமா உறவுங்கிறது சாதாரண உறவு இல்லை, அதுவும் தொப்புள் கொடி சம்மந்தமான உறவு தான். எப்படி ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான பந்தம் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் கூடயே வருதோ, அதே மாதிரி தான் தாய் மாமனோட உறவும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் தங்கச்சி பெற்ற பிள்ளைய முத முதல்ல கையில் தூக்கி அதுக்கு தொட்டில் வாங்கினதுலேருந்து அந்த குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் சபையை நிறைச்சி மாலை சூடுற வரைக்கும் அவங்க உறவு நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். தங்கச்சி வீட்டில் எந்த விசேஷம் வந்தாலும் முதல்ல அழைக்கிறது தாய் மாமனோட உறவு மட்டும்தான். ஏன்னா ஆயிரம் உறவுகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் தாய் மாமனோட சீரும் அவனோட உறவும் தான் அந்த சபையையே நிறைக்கும். தாய்க்கு அப்புறம் நம்புற ஒரே உறவு தாய் மாமனோட உறவு தான். தான் தங்கச்சிக்காகவும் தங்கச்சி பெற்ற பிள்ளைக்காகவும் நம்ம வாழ்க்கையே அர்ப்பணிக்கலான்னு துணிகிற ஒரே உறவு தாய் மாமா உறவு தாம்மா. அப்படியாப்பட்ட உறவை என்னைக்கும் என் வீட்டுக்காரு விட்டு கொடுத்துடக்கூடாது. உங்கள் உறவு எங்களுக்கு எப்போதுமே வேணும். அக்கா, என்ன பேச்சு? இந்த பொண்ணை பார்த்தீங்களாக்கா எப்படி சொந்த பந்தத்தை விட்டு கொடுக்காம பேசுதுன்னு? ஆனால் இப்படியாப்பட்ட கேடுகட்ட பயலுக்கு இப்படி ஒரு நல்ல புள்ள மருமவளாக வந்து அமைஞ்சிருக்கே. இனிமேலாச்சு அந்த ஆள் திருந்துவானாக்கா? ஆமாண்டி, அதை தான் நானும் நினைக்கிறேன். எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கா. இந்த சின்ன வயசுலையும் குடும்பம் எதுவும் பிரிஞ்சிடக்கூடாது, எல்லா உறவும் வேணும், எல்லா உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிது பாரு. இந்த மாதிரி நல்ல பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்டி. ஆனா இந்த கேடுகட்டவன் கூட இந்த பொண்ணு போய் இருந்தா அவன் இந்த பிள்ளைய வாழையே விட மாட்டானே. இப்போ லட்சுமி அனுபவிக்கிற வேதனையை தானே அந்த பிள்ளைக்கும் கொடுப்பான். அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. இந்த முத்து மட்டும் அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டானா அது போதும். லட்சுமிக்கு ஏத்த மருமவா.
ஆமாக்கா, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. பார்த்தீங்களா நீ என் அண்ணனோட உறவை எப்படி விட்டு கொடுக்காம என் மருமவ பேசினானே? என் தாய் மாமனோட உறவு என் பிள்ளைக்கு எப்போதும் வேணும். இந்த பாருங்க, இதுக்கப்புறமும் என் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க, சொல்லிட்டேன். என்னங்க எதுக்கு அப்படி பார்க்குறீங்க? நான் எதுவும் தப்பாக பேசிட்டேனா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ எல்லாம் சரியா தான் பேசுன.
ம் சரிங்க. ஏ முத்து வா, அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு.
ம் சரிம்மா. அத்தை, எங்க ரெண்டு பேத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. நீனும் அந்த பிள்ளையும் எல்லா செல்வத்தையும் பெற்று சந்தோஷமா இருக்கணும். நானும் உங்க மாமாவும் மனசார வாழ்த்துறோம். போதுமா? சந்தோஷமா இருங்க. ஆ நீ பிள்ளையெல்லாம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க, நேரமாயிட்டு. நான் கிளம்புறேன். நீ இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்களேன்.
ஆமா அத்தை, வாங்க சாப்பிட்டுட்டு போலாம்.
ஐயோ அதெல்லாம் சரி வராதுப்பா, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை வரும். வேண்டாம், இருக்கட்டும்.
அத்தை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நான் பேசிக்கிறேன், நீங்க வாங்க.
ஆமாம், நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக போய்க்கலாம். மாமாட்ட வேணாலும் நான் பேசிக்கிறேன். வேணாம்மா, நீ சொன்னதே போதும். எனக்கு வயிறு மனசு நிறைஞ்சாக்கில் தான் இருக்குது. பிள்ளையெல்லாம் தேடுங்க, நான் கிளம்புறேன்.
அத்தை, வீட்டுல ரூபி நிலா எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நிலாவுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். எப்போ வச்சிருக்கீங்க? கல்யாணத்துக்கு கண்டிப்பா என்ன கூப்பிடணும், நானும் வருவேன், எல்லா வேலையும் பார்ப்பேன். என்னை ஒதுக்கி வச்சிடாதீங்க சொல்லிட்டேன்.
ஆ பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குவோ. கல்யாணம் இப்போ வைக்கல, நிலாவுக்கு கொஞ்ச நாள் கழித்து வைக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் வீட்டில் நேரம் சரியில்லை, அதனால தான் கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கோம். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு கூப்பிடுவேன். நீ இல்லாமலா, நீ தான் முன்னாடி நின்னு எல்லா ஏற்பாடும் பண்ணணும். சீக்கிரத்தில் எல்லாம் கூடி வந்துடும், நான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
லட்சுமி நான் கிளம்புறேன். ஆ சரிங்க. நீ பேச்சி வா போகலாம். ம் சரிக்கா. ஆ அக்கா போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா.
டேய் சொல்லுங்கடா, இல்ல இப்படியே அடி வாங்கியே செத்துருவீங்க.
சார், உண்மைக்குமே எங்களுக்கு எதுவும் தெரியாது சார். நீங்க நினைக்கிற ஆளு நாங்க இல்ல சார். ஆமா சார், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
டேய் இவ்ளோ அடி வாங்கியும் உண்மையை ஒத்துக்கிறீங்களாடா? என்ன ஒரு வாரமா என்கிட்டயே அடி வாங்கிட்டு இருக்கீங்க, நான் நாலு நாளைக்கு அடி வாங்கிட்டு ஜாமீன்ல ஓடிடலான்னு பாத்தீங்களோ? எவனுமே உங்களை ஜாமீன்ல எடுக்க முடியாது. கேஸ் அந்த மாதிரி நாங்க ஃபைல் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு தாண்டா உங்களுக்கு கடைசி கேட்டு. இன்னைக்கு மட்டும் நீங்க உண்மையை ஒத்துக்கலன்னு நினைச்சுக்க, நான் அடிக்க மாட்டேன். மேடம் கொலை வெறியில உங்க மேல இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க கைய வச்சது மேடத்தோட தம்பி மேல.
எது மேடத்தோட தம்பியா? பாஸ் கேட்டீங்களா? நம்ம அடிச்சு தூக்குனது மேடத்தோட தம்பியா? சும்மாவே அந்த மேடம் என்னை அடிச்சு கிழிச்சு தொங்க போடும். இப்ப நான் மேடத்தோட தம்பி மேலேயே கைய வச்சிருக்கேன். இன்னைக்கு என் சோழி அந்த மேடம் முடிக்காம விடாது. நான் மட்டும் தெரிஞ்சாடா கைய வச்சேன்? அந்த மேடம் இது போலீஸோட தம்பின்னு என்கிட்ட சொல்லவே இல்லடா. இவனை போட்டு தள்ளலைன்னா அந்த மேடம் நம்மளை போட்டுருவேன்னுச்சு. அதுக்காக தான்டா அடிச்சு தூக்குனேன். இப்போ என்ன பாஸ் பண்றது? உண்மையை ஒத்துக்கலைன்னா இந்த மேடம் போடும், உண்மையை ஒத்துக்கிட்டா அந்த மேடம் போடும். ஆக மொத்தத்துல நம்மளுக்கு டெத்து கன்ஃபார்மு. வாய முற கர்மாந்திரம் முடிச்சவனே, நானே டெத்து பீதியில இருக்கேன், இவன் வேற கிளப்பி விடுறான். நம்மளும் அரெஸ்ட் ஆகி ஒரு வாரம் ஆச்சு. அந்த மேடம் நம்மளை யாரையும் ஜாமீன் எடுத்த மாதிரியே தெரியல. நம்ம உள்ள இருக்கிறது அந்த மேடத்துக்கு தெரியுமா தெரியாதா? ஒரே குழப்பமா இருக்கடா. பாஸ் நம்மளுக்கு யோசிக்க டைம் இல்ல. இத்தனை நாள் இந்த ஆள் கையில அடி வாங்கினோம், அதனால ஏதோ நம்ம உடம்பு தாங்குனுச்சு. ஆனா அந்த மேடம் பேசவே பேசாது, ஒரே போடுதான். டேய் சும்மா இருடா, நீ வேற ஏன்டா புளிய கரைக்கிற?
டேய் அங்க என்னடா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பேசிக்கிட்டு இருக்கோம் சார்.
பேசிக்கிட்டு இருக்கீங்களா சார்? நான் வேணா அஞ்சு நிமிஷம் வெளியில நிக்கட்டுமா? நீங்க என்ன பேசிட்டு என்ன கூப்பிடுங்களேன்.
சார் அப்படியே ஒரு டீயும் உள்ள அனுப்பிருங்க சார். டேய் எனக்கும் சேர்த்து சொல்லுடா. சார் ரெண்டு டீயா அனுப்பிருங்க சார்.
டீ மட்டும் போதுமா, இல்ல பச்சி வடை போண்டா கேக்கு பன்னு ஏதாச்சும் கொடுத்து விடட்டுமா?
கொடுத்தா நல்லா தான் சார் இருக்கும். ரொம்ப பசிக்குது சார், கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துடுங்க சார்.
ஆ இதோ கொடுத்துடுறேன், வாங்கிக்கங்க. சுட சுட வாங்கிக்கங்கடா, இந்தாங்க.
சார் சார் விட்டுருங்க சார், தெரியாம கேட்டுட்டேன் சார்.
சார் சார் வேணாம் சார், வேணாம் சார், நான் எதுவும் கேட்க மாட்டேன் சார். சார்
சார் விட்டுருங்க சார், வலி தாங்க முடியல சார். Sir please sir.
ஏண்டா உங்களுக்கு என்ன பார்த்தா டீ கடையில வேலை பார்க்குற மாதிரியா இருக்குது? பச்சி வேணுமா டீ வேணுமா? இந்தாடா வாங்கிக்கங்க. பச்சி தானே, என்ன பச்சி போண்டா, நான் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் தரேன், வாங்கிக்கங்கடா வாங்கிக்கங்க.
ஐயோ சார் எங்களுக்கு எதுவுமே வேணாம் சார், எங்களை விட்டுருங்க சார், முடியல சார்.
ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார். என்னடா போதுமா பச்சி போண்டாலாம்? இல்ல இன்னும் வேணுமா?
சார் இனிமேல் பச்சை தண்ணி கூட உங்ககிட்ட கேட்க மாட்டேன் சார்.
இல்ல கேளு, நீ கேட்டு பாரு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
பாஸ் இத்தனை நாளா இந்த ஆளுக்கிட்ட அடி வாங்கின ஒன்றும் தெரியல. இன்னைக்கு அந்த மேடம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளை போட்டுரும் பாஸ். பேசாம அந்த மேடத்திட்ட உண்மையை ஒத்துக்கிருவோம். அந்த மேடத்திட்ட உண்மையை ஒத்துக்கிட்டா நம்மளுக்கு உயிருக்கு பாதுகாப்பாச்சும் கொடுக்கும் பாஸ். டேய் யாருக்கிட்டையும் உளறி தொலைச்சிடாத. இந்த போலீஸ் மேடம் அவ்வளோ ஈஸியாலாம் நம்மளை போட்டுறாது. அவ தம்பியை நம்ம ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு யாரு காரணம்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்மளை எதுவுமே பண்ணாது. அடிக்க மட்டும்தான் செய்யும். ஒரு ரெண்டு நாளைக்கு தானே அடிக்க பொறுத்துக்க. அதுக்குள்ள அந்த லேக்கா மேடம் நம்மளை வெளியில எடுத்துரும். வெளியில எடுத்துருச்சுன்னு நினைச்சுக்க, இந்த விஷயத்தை வச்சு அதுகிட்ட பணத்தை கோடி கணக்குல கறந்துடலாம். என்னப்பா சொல்றீங்க?
ஏய், நான் சொல்றத நல்லா கேளு. இந்த ஒரு வாரம் எப்படி வாயை மூடிக்கிட்டு இருந்தோமோ இதே மாதிரி இன்னும் ரெண்டே நாள் தான். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது தெரியாதுங்கிற பதிலை மட்டும் நீ சொல்லு. இந்த ரெண்டு நாளுக்குள்ள அந்த லேக்கா மேடம் நம்மளை வெளியில எடுக்கும், எடுத்தே தான் ஆகணும். பாஸ், அந்த மேடம் தான் இந்த ஒரு வாரமா நம்மளை எட்டி கூட பார்க்கலையே. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு நாளைக்குள்ள எப்படி பாஸ் நம்மளை வெளியில எடுக்கும்? அதெல்லாம் அந்த லேக்கா மேடம் நம்மளை கண்டிப்பா வெளியில எடுக்கும்டா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீரான்னு ஒருத்தனை போடுறதுக்கு நம்ம சுத்தினமே, ஞாபகம் இருக்கா? ஆமா பாஸ், அவனை போட நம்ம போனா எல்லாவனும் ரவுண்டு கட்டி நம்மளெல்லாம் குத்துனானுவா. இப்ப எதுக்கு பாஸ் அவனை பத்தி சொல்றீங்க? அவனும் இந்த போலீஸ் மேடத்தோட தம்பி தாண்டா. பாஸ், என்ன பாஸ் சொல்றீங்க? அவனும் இந்த மேடத்தோட தம்பி தானா? ஆமாண்டா, அவன் ஒருத்தன் தான் அந்த மேடத்தோட தம்பின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நம்ம ஆக்சிடென்ட் பண்ண இவனும் இந்த மேடத்தோட தம்பியா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. ஆனா ஒண்ணுடா, இவங்க குடும்பத்துக்கும் அந்த லேக்கா மேடத்துக்கும் இடையில ஏதோ பெரிய பிரச்சனை ஓடுதுடா. இதை வச்சு அந்த லேக்கா கிட்ட கோடி கணக்குல பணத்தை பறிச்சிடலாம். பாஸ், நீங்க சொல்ற மாதிரி கோடி கணக்குல பணம் வந்துச்சுன்னா அதை செலவு பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் உயிரோட இருக்கணும் பாஸ். டேய் மடப்பையிலே, சொல்றதை மட்டும் கேளுடா. ஒரு வாரம் அடி வாங்கிட்டோம், இன்னும் ரெண்டு நாள் தானே. அதுக்குள்ள எப்படி இருந்தாலும் அந்த லேக்கா மேடம் நம்மளை வெளியில எடுத்துரும். அது வரைக்கும் உன் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இரு. வாய மூடா. டேய், உனக்கு அந்த மேடத்தை பத்தி சரியா தெரியல. வாங்கின நான் சொல்லுதே ஒழுங்கா கேட்டு உண்மையை ஒத்துக்க. இல்லைன்னு நினைச்சுக்க, இப்போ அந்த மேடம் கையில தூக்கிட்டு வரும் பாரு, அதை பார்த்து நீனே மவனை ஃபர்ஸ்ட் காலில் விழுந்து கதறி உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையான்னு மட்டும் பாருடா. டேய், என்னடா சொன்ன? ஒண்ணு இல்ல மவனே, இன்னைக்கு டெத்து கன்ஃபார்மு. ஆகா, சொன்ன மாதிரியே ஜான்சி ராணி கையில துப்பாக்கி தூக்கிட்டு வந்துருச்சே. பாஸ், அங்க பாருங்க பாஸ்.
என்னனே உண்மையை சொன்னானுவளா இல்லையா?
இல்ல மேடம், நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், அவனு உண்மையை ஒத்துக்கிட்ட மாதிரியே இல்ல. எனக்கு தெரிஞ்சே உங்க பாஷையில நீங்க கேளுங்க, அப்பந்தான் இவனு உண்மையை ஒத்துப்பானுவான். இன்னும் ரெண்டு நாளைக்கே இப்படியே பேசிட்டு தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுவான்.
மேடம், எங்களை விட்டுருங்க மேடம், உண்மைக்குமே எங்களுக்கு தெரியாது மேடம்.
தெரியாது உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆக்சிடென்ட் எதுக்கு பண்ணீங்கன்னு தெரியாது, யார பண்ணீங்கன்னு தெரியாது, யாரு சொல்லி பண்ணீங்கன்னு தெரியாது. இல்ல
மேடம், நாங்க யாரையுமே ஆக்சிடென்ட் பண்ணல மேடம்.
அப்புறம் எப்படி ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்ல நீங்க ரெண்டு பேரும் இருந்தீங்க? ஆக்சிடென்ட் ஆன இடத்த சுத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் ஒரு ஈ காக்கா கூட இல்ல உங்க ரெண்டு பேத்தையும் தவிர. நீங்க ஓட்டிட்டு வந்த அந்த வெள்ளை கலர் டெம்போல முன்னாடி கண்ணாடி ரெண்டு உடைஞ்சிருக்கு. ஆக்சிடென்ட் பண்ணாம எப்படி உடைஞ்சிச்சே?
மேடம், அது எங்க வண்டியில முன்னாடியே ரெண்டு லைட்டும் உடஞ்சுதான் மேடம் இருந்துச்சு. நாங்க அந்த பக்கமா வந்துகிட்டு இருக்கும்போது கார் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி கிடந்த மாதிரி இருந்துச்சு. நாங்க என்னன்னு தான் மேடம் போய் பார்க்க போனோம்.
என்னடா கதை விடுறீங்க? நீங்க வந்த வண்டியில கண்ணாடி உடைஞ்சு ரெண்டு லைட்டுமே எரியல. இந்த வண்டி எடுத்துட்டு ஹைவே ரோட்ல நீங்க ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. எந்த டிராபிக் போலீஸும் உங்களை பார்க்காமலா இருந்தாங்க? ஆ, என்ன கலர் கலரா படம் காட்டுறீங்க? நீங்க ஆக்சிடென்ட் பண்ண போய் தான் உங்க வண்டியில உள்ள கண்ணாடியும் லைட்டும் உடைஞ்சிருக்கு. அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. எனக்கு தேவை நீங்க கிடையாது. என் தம்பி ஆக்சிடென்ட் பண்ண சொன்னாலே அவ தான். அவ யாருன்னு எனக்கு தெரியும். நீங்களா உண்மையை ஒத்துக்கிட்டு அவ பேரை எழுதி கொடுத்துக்கிட்டு ஓடிருங்க. இல்லைன்னு நினைச்சுக்க ஒரே போடுதான். என்ன போட்டுறவா? போட மாட்டேன்னு நினைக்காதீங்க. உங்களை வச்சுதான் அவளை பிடிக்கணும்னு எனக்கு எந்த தேவையும் இல்லை. ஏன்னா அவளுக்கான எல்லா கேஸும் என்கிட்ட இருக்கு. நான் எல்லாத்தையும் தோண்டுனேன்னு நினைச்சுக்க, அதோட அவ நிரந்தரமா உள்ள வந்துருவா. அப்புறம் நீங்க தான் உங்க உயிரை விட்டுட்டு போகணும். உங்களை வச்சுதான் அவளை பிடிக்கணும்னு எனக்கு தேவையில்லடா. எனக்கு உங்க மேல இருக்கிறதெல்லாம் என் தம்பி ஆக்சிடென்ட் பண்ணீங்கல்ல அந்த வெறி மட்டும்தான். மொத்தத்தையும் ரெண்டு பேர் மேலையும் காமிச்சிருவேன். ஒரு புல்லட் இல்ல, இதுல இருக்க ஆறு புல்லட்டையும் தொலையில விட்டு இறக்கிடுவேன். புரியுதா? இந்த காமெடியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். சொன்னா செஞ்சிருவேன். ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கோங்க.
பாஸ் கேட்டீங்களா பாஸ்? ஆறு புல்லட்டா? ஒரு புல்லட் இறக்குனாலே நம்ம மண்டையை போட்டுருவோம். ஆறு புல்லட்டுனா நம்ம உடம்பே செதஞ்சிரும் பாஸ். சொன்னா கேளுங்க பாஸ். இந்த மேடம் சொன்னா செஞ்சிரும். உண்மையை ஒத்துக்குருவோம் பாஸ். டேய், பொறுத்ததோ பொறுத்துட்டேன், இன்னும் ஒரு நாள் மட்டுமாச்சும் பொறுடா. இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த மேடம் நம்மளை வெளியில எடுக்கல, அதுக்கப்புறம் நம்ம உண்மையை ஒத்துக்குருவோம்டா. ஐயோ அடம் பிடிக்கிறானே. டேய், அடம் பிடிக்கிற நேரமாடா இது. அந்த மேடம் ஆறு புல்லட்டையும் யார் மேல இறக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்குடா. கொலை வெறியில நிக்குது. சொன்னா கேளுடா. டேய், நான் உன் பாசுடா, வாட போடான்னு பேசுறேன். போட புடுங்கி உயிரே போக போகுது இந்த நேரத்துல பாசு கீசுன்னுக்கிட்டு. அந்த மேடம் இன்னைக்கு நம்மள போட்டு தள்ளாம விடாது பாத்துக்க.
டேய் சொன்னா கேளுங்க, ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கோங்க. இல்ல மௌனுவலா, இன்னைக்குதான் உங்களுக்கு கடைசி நாள், பாத்துக்கோங்க.
என்னடா உண்மையை ஒத்துக்கிட்டு எழுதி கொடுத்துட்டு ஓட போறீங்களா இல்ல உயிரை விட போறீங்களா?
மேடம் சொன்னா கேளுங்க மேடம், எங்களுக்கு உண்மையிலே ஒண்ணும் தெரியாது மேடம்.
ம், இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா என் டைம் தான் வேஸ்டா போகும். ஒன்னு பதில சொல்லணும், இல்ல நான் போட்டு தள்ளணும். இப்ப ரெண்டு பேர்ல ஒருத்தனை போட்டா ஒருத்தன் பதில் சொல்லித்தானே ஆகணும்.
மேடம்
இதான் சரி. இப்படி விசாரிச்சாதான்டா நீங்க எல்லாம் உண்மையை ஒத்துப்பீங்க. நான் தான் சொல்லல இன்னைக்குதான் உங்களுக்கு கடைசி நாளுன்னு.
ஆமாண்டா, ரெண்டு பேர்ல ஒருத்தனை போட்டா ஒருத்தன் உண்மையை சொல்லித்தானே ஆகணும். சரி, நான் உங்களுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். ரெண்டு பேர்ல யாரை ஃபர்ஸ்ட் போடணும்னு மட்டும் சொல்லுங்க.
மேடம் இவரை போடுங்க மேடம். டேய் உன்னை மிதிச்சே கொண்டுருவேண்டா. என்ன கொல்றதுக்குள்ள அந்த மேடம் உன்னை போட்டு தள்ளிருண்டா.
மேடம் இவனுவ கிட்ட ஏன் மேடம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர்ல எவனையாச்சும் ஒருத்தனை போட்டு தள்ளுங்க, ஒருத்தன் ஆட்டோமேட்டிக்கா வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு ஓடுவான்.
நீங்க சொல்றது சரிதான். எதுக்கு பேசிக்கிட்டு? முதல்ல போடுவோம், அதுக்கப்புறம் பேசுவோம். என் தம்பி மலையாட கையை வச்சிங்க, அவன் அப்படி ஒரு கோலத்துல பார்க்கும்போது என் ரத்தம் எப்படி கொதிச்சிருக்கும். இன்னைக்கு அதே மாதிரி உங்களை சத்தைக்காம விட மாட்டேன்டா.
மேடம் வேண்டாம் மேடம், மேடம்.
இப்படித்தானடா என் தம்பியும் வழியில கதறி இருப்பான். என் கண்ணு முன்னாடி என் தம்பி துடு துடிச்சு கிடந்தத பார்க்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? என்ன அதை கண்ணு முன்னாடியே வந்து போய்கிட்டே இருக்கடா. உங்களால என் குடும்பமே நிம்மதி கெட்டு போயிருச்சுடா. அந்த லேக்காவுக்கு அப்புறமா வச்சுக்கிறேன், அதுக்கு முன்னாடி உங்களை சதைக்கல இன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு.
மேடம் கமிஷனர் கால் பண்றாரு.
Hello sir,
Kamali எங்க இருக்கீங்க?
ஸ்டேஷன்ல தான் சார் இருக்கேன்.
நீங்க உடனே கிளம்பி என்னோட ஆபீஸ்க்கு வாங்க.
சார் இப்போ வா.
ஆமா இப்பவே தான், உடனே கிளம்பி வாங்க.
சார் ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேனே.
அதெல்லாம் முடியாது மேடம், இன்னும் டென் மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைம். டென் மினிட்ஸ்க்குள்ள நீங்க கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கணும். உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. என்கிட்ட பேசிட்டு போய் நீங்க எந்த கேஸ் வேணாலும் அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போ உடனே இந்த நிமிஷமே நீங்க ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி என்னோட ஆபீஸ்க்கு வரணும். புரியுதா? Come quickly. Okay?
Okay sir, நான் இதோ வந்துட்டேன். கமிஷனர் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு உடனே ஆஃபீஸ்க்கு வர சொல்றாரு. என்னன்னு தெரியல, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. உள்ள போட்டு பூட்டுங்க. இன்னைக்கு இவனோட கதையை நான் தான் முடிப்பேன். போயிட்டு வந்து இவனுக்கு வச்சுக்கிறேன்.